புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக புற்றுநோயுடன் யாரும் தனியாக போராடுவதில்லை என்னும் தலைப்பில் கோவையில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் புற்றுநோயால் பாதித்து மீண்டோர் உட்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்தால் நோயை முற்றிலும் குணப்படுத்த முடியும் என்பதை பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவையில் தொடர்ந்து இருபத்தி ஆறாம் ஆண்டாக கோவை மாரத்தான் நடைபெற்றது. கோவையை அடுத்த கோவில்பாளையம் கே எம் சி ஹெச் மருத்துவமனை முன்பாக துவங்கிய போட்டியை கோவை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் மற்றும் மருத்துவர் நல்லா பழனிசாமி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் புற்றுநோயிலிருந்து மீண்டவர்கள், மருத்துவர்கள், மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், செவிலியர்கள், மாணவர்கள் உட்பட நான்காயிரத்திற்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். பதினெட்டு கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர் மற்றும் முதியோர்களுக்கான தனி என மூன்று பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. கோவில்பாளையம் மருத்துவமனையில் துவங்கி கோவை அவிநாசி சாலையில் நிறைவுற்றது.
கோவை மராத்தனுக்கு வந்தவங்க எல்லோத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இது வந்து நாங்கள் கோவை மராத்தான்ட்டு நைன்டீன் நைன்டி ஒன்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இந்த மராத்தானை வருஷம் வருஷம் பண்ணிகிட்ருக்கோம். இடையில அந்த கோவிடில் ரெண்டு வருஷம் பண்ணலை. இதனுடைய பர்பஸ் வந்து மக்களுக்கு ஹெல்த் அவேர்னஸ் கொடுக்கணும். வெவ்வேறு ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு தீமில் பண்ணுவோம். இந்த வருஷம் தீம் வந்து கேன்சரை எல்லாருமே ஒன்றா ஒருத்தன் பண்ண முடியாது, பல பேர் சேர்ந்து தான் அந்த கேன்சரை க்யூர் பண்ண முடியும். ஆனால் இப்போ கேன்சரை க்யூர் பண்ண முடியும். அதனால் கேன்சர் க்யூருங்கிறது இப்போ சரியான ஒரு முறையில் கவனிச்சோம்னா நிச்சயமாக நடக்கும். அதனால தான் அந்த கேன்சர் இந்த வருஷம் வந்து கேன்சர் க்யூர் வந்து எவ்வளோ முக்கியம்னு நினச்சி அதுக்காக இந்த மரத்தான் அந்த தீமில் இந்த வருஷம் தீம் நடக்குது. அதே வருஷம் ஒவ்வொரு வருஷம் ஒரு தீம் இருக்கும். இந்த வருஷம் கேன்சர் அவேர்னஸ் தான் எங்களுடைய மெயின் பர்பஸ்ஸு. அதில் எல்லாம் ட்ரீட்மெண்ட் வந்துடுச்சு. அதனால் நீங்கள்லாம் வந்து எங்கள் கூட சேர்ந்ததுக்கு நன்றி. நாங்கள் நாங்கள் அவர் சூப்பரண்ட் போலீஸ் அவங்க பத்ரிநாத் அவங்க வந்து எங்கள் கூட இருந்து இது ஆரம்பித்து வச்சதுக்கு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வணக்கங்கள். நீங்கள்.
இன்றைய தினம் நம்ம K M C H group of medical hospitals அவங்க ஆர்கனைஸ் பண்ண கே மேரத்தான் அதை இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி வச்சேன். ஒரு கேன்சரை ஃபைட் பண்ணுற ஒரு நோபல் காஸ்க்காக இருக்கிற இந்த மேரத்தான் வந்து மேக்ஸிமம் ரீச் மக்கள்கிட்ட இருக்கும்னு நம்புகிறேன் நான். அண்ட் இந்த ஹெல்த் அவேர்னஸ் கோவை மக்களுக்கு நடுவில் அதிகமாக ஆக்சுவலி ஏற்பட ஏற்பட இன்னும் பெட்டராக இருக்கும். மேரத்தான் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியாக பார்க்காம அது ஒரு ஃபுல் அவேர்னஸ் ஆக்டிவிட்டியாக பார்த்து இன்னும் நிறைய பங்கேற்பு இருக்கணும் அப்படின்றத நான் எதிர்பார்க்குறேன். Thank you.